பிரித்தானியாவில் இடம்பெற்ற வன்முறையின் போது இலங்கையருக்கு சொந்தமான பல்பொருள் அங்காடியினை வன்முறை கும்பல் ஒன்று சூறையாடி பெரும் சேதத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. லண்டனின் சவுத்போர்ட்டில் கத்திக்குத்து சம்பவத்தில் சிறுமிகள் பலியானதை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது சானக பலசூரிய என்பவரின் வர்த்தக நிலையம் சூறையாடப்பட்டுள்ளது. வின்ஸ்டர் மினிமார்ட்டின் ஜன்னல்களை உடைத்து உள்ளே நுழைந்த வன்முறை கும்பல்களை சேர்ந்தவர்கள் பெறுமதியான பொருட்களை கொள்ளையடித்துள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்து தாக்குதலில் பலியானவர்களை நினைவு கூறும் நிகழ்வின் பின்னர் மெனேசெட் பகுதியில் வன்முறைகள் இடம்பெற்றது. இந்த பகுதி பாதுகாப்பற்றதாக மாறலாம் என்ற அச்சம் காரணமாக தனது வர்த்தக நிலையத்தை மூடிவிட்டு அன்று மாலை வீடு திரும்பிய இலங்கையரான பாலசூரிய வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராவின் மூலம் தனது வர்த்தக நிலையம் சூறையாடப்படுவதை பார்த்துள்ளார். அவர்களுக்கு வர்த்தக நிலையத்தை உடைத்து உள்ளே செல்வதற்கு பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் மாத்திரமே தேவையாக இருந்தது. அவர்கள் ஜன்னல் கண்ணாடிகளை காலால் உதைத்தார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தக நிலையத்தின் வெளியே தீயை பார்த்தேன். அவர்கள் கார்ட்போர்டினை கொளுத்தினார்கள். நான் அவர்கள் எனது வர்த்தக நிலையத்தை தீயிடப் போகிறார்கள் என்றே அச்சமடைந்தேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். நான் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதற்கு அழைத்தேன். சிசிடிவியில் எனது பிள்ளைகளும் அதனை பார்த்தார்கள், அலறினார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த நாள் அங்காடிக்கு சென்று சேதங்களை பார்வையிட்டதாகவும் அனைத்து பொருட்களும் தரையில் காணப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் அனைத்தையும் எடுத்துச் சென்றுள்ளார்கள். அவர்கள் வர்த்தக நிலையத்துக்குள் சாப்பிட்டார்கள். அது பெரும் பயங்கரம். நான் காப்புறுதி செய்யவில்லை என்று இலங்கையரான சானக பாலசூரிய தெரிவித்துள்ளார். இது மிகவும் மோசமான விடயம். ஆனால் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிதி திரட்டி எனக்கு உதவவா போகிறார்கள்? குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.